அனைவருக்கும் வணக்கம். Vainatheyaவின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam சரித்திர நாவல். எழுதியவன் கதை. இது என்னுடைய இரண்டாவது சரித்திர நாவல். நான் முதலாவது என்று மனப்பூர்வமாக நினைக்கக்கூடிய இந்த நாவல் படைத்த முறைப்படி வருகிற எண்ணிக்கையில் இரண்டாவது வரிசையில் நிற்கிறது. இந்த நாவலை எழுத திட்டமிடுவதற்கு முன்பே சில கொள்கைகளை சிறப்பாகவும் ஸ்ரத்தையாகவும் வகுத்து கொண்டேன் என்பதை நான் இப்போது மீண்டும் நினைவு கூர்கிறேன். வரலாற்றையே முழு நிலைக்களனாக எடுத்துக்கொள்ளாமல் வரலாற்று பின்னணியையும் சூழ்நிலைகளையும் அமைத்து கொண்டு அழகும் ஆழமும் மிகுந்த ஒரு கதையை புனைய வேண்டும் என்று நான் எண்ணியிருந்த எண்ணம் இந்த நாவலில் ஓரளவு நன்றாகவே நிறைவேறி இருக்கிறது. நமது இலக்கியங்களில் வரலாற்று காலத்து பூம்புகார் நகரம் கம்பீரமான வருணனைகளால் போற்றி புகழப்பட்டிருப்பதை பலமுறை படித்திருக்கிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் லண்டன் மாநகரத்தை காட்டிலும் நகர்பரப்பினாலும் பிற பெருமைகளாலும் பூம்புகார் நகரம் சிறப்புற்றிருந்ததாக சொல்லுகிறார்கள். இலக்கியங்களிலும் காவியங்களிலும் படித்து படித்து மனக்கண்ணால் கண்டிருந்த பூம்புகார் நகரம் என்னை ஏற்கனவே மயக்கியிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கதையை எழுதியதனால் அந்த மயக்கம் இன்னும் வளர்ந்ததே ஒழிய குறையவில்லை. போர்க்களங்களில் வில்லும் வேலும் வாளும் கேடயமும் ஏந்தி செய்கிற போரை போலவே வரலாற்று காலத்து பூம்புகாரின் சந்திகளிலும் சதுக்கங்களிலும் பல்வேறு சமயவாதிகள் அறிவு போர் நடத்தி கொண்டிருந்ததாக நூல்களில் படித்திருக்கிறோம். புகழும் பெருமையும் மிக்க அந்த அறிவு போரில் இந்த கதாநாயகனும் ஈடுபடுகிறான், வெற்றி பெறுகிறான். இந்த கதாநாயகனின் வாழ்க்கை ஓர் அழகிய தத்துவம். சுரமஞ்சரியிலிருந்து முகுந்த பட்டர் வரை எல்லாரும் கதாநாயகனாகிய இளங்குமரனுக்கு தோற்று போவதாக அவனிடமே சொல்கிறார்கள். அவனோ யாரையுமே வென்றதாக ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறான். இறுதி வரை பிடிவாதமாக அன்பு செய்து அவனை வென்றவளாகிய சுரமஞ்சரியும் கூட தான் வெற்றி பெற்றதை மறந்து அவனுக்கு தோற்றதாகவே அவனிடம் சொல்கிறாள். உடம்பினாலும் தோற்றத்தாலும் மட்டும் அல்லாமல் குணங்களாலும் மிக அழகியவன் இந்த கதாநாயகன்.
குணங்களாலும் அழகுடையவர்கள் காதலிக்க தகுந்தவர்கள். இந்த கதையின் எல்லா கதாபாத்திரங்களுமே இளங்குமரனுடைய குண அழகை ஏதோ ஒரு வகையில் ரசிக்கிறார்கள். வீரத்தையே ஒரு தவமாக செய்யும் நீலநாகர், பிடிவாதமாக அன்பு செய்து தளரும் முல்லை, தீமைகளின் எல்லையில் போய் நிற்கும் பெருநிதி செல்வர், நகை வேழம்பர், இளங்குமரனுடைய முழு வாழ்க்கையுமே தன்னை அறியாமல் தற்செயலாக வரைந்து முடித்து விடுகிற ஓவியன் மணிமார்பன், நல்லவற்றுக்கு பாதுகாப்பு அளிப்பதே ஒரு தவம் என்று எண்ணும் அருட்செல்வர் எல்லாரும் இதில் உயிர்கலையோடு நன்கு உரம் பெற்று நடமாடுகிறார்கள். ஆனாலும் இந்த கதையில் படிப்பவர்கள் எல்லோரையும் ஒருங்கே கவர்கிற கதாபாத்திரம் சுரமஞ்சரியாகத்தான் இருப்பாள். இளங்குமரனுக்காக ஏங்கி ஏங்கி உருகி அவள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கடைசியாக அவனை பற்றிய விருப்பத்தை மட்டும் இழக்க இயலாமல் அவன் பாதங்களில் வீழ்ந்து கண்ணீர் பெருக்கி, இந்த பாதங்களை தொழுவதைத் தவிர எனக்கு வேறு செல்வங்கள் வேண்டியதில்லை என்று அவனோடு கீழிறங்கி நடக்கும் இடம் மெய்சிலிர்க்க செய்வது. இந்த கதைக்கும் கதாநாயகனுக்கும் சுரமஞ்சரி என்ற கதாபாத்திரம் இத்தனை முழுமையாக கனிந்த நிலையில் கிடைத்ததற்காக வாசகர்களும் எழுதியவனும் நிச்சயமாக பெருமைப்பட முடியும். அவளுடைய பரிசுத்தமான மனசாட்சியை மதிப்பதற்கு மண்ணுலகத்து மதிப்பீடுகள் போதாதென்றாலும் முடிந்தவரை மதித்தாக வேண்டிய கடமை நமக்கு உண்டு. பிறருக்காக நம்மை இழந்து விடுவதில் ஒரு சுகம் இருக்கிறது என்று இளங்குமரன் தன் கல்வி தவம் எல்லாவற்றையும் பொருட்படுத்தாது சுரமஞ்சரிக்கு தன்னை கொடுக்கிறான். இவ்வளவு நல்ல கதாபாத்திரமாக வாய்த்ததற்காக இந்த கதாசிரியனும் அவளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்றி செலுத்தியாக வேண்டும். இந்த நாவலை அந்த அழகிய கதாபாத்திரத்திற்கு சமர்ப்பணம் செய்வதை தவிர வேறெந்த வகையிலும் அந்த நன்றியை செலுத்த முடியாது என்பதால் இந்த நாவலை சுரமஞ்சரி என்ற கதாபாத்திரமே அடைவதாக பாவித்துக் கொள்கிறேன். கல்கியில் படிக்கும்போது பல்லாயிரக்கணக்கான வாசகர்களும் இதையே வரவேற்றார்கள். புத்தகமாக படிக்கும் பேறு பெற்றவர்களும் இப்படியே வரவேற்பார்கள் என்று நினைக்கிறேன், நம்புகிறேன். இதை தொடர்கதையாக வெளியிடுவதில் பலவிதத்திலும் அன்புடன் ஒத்துழைத்த கல்கி அதிபர் திரு சதாசிவம் அவர்களுக்கும் காரியாலய பெருமக்களும் நல்ல நூலாக கொணரும் தமிழ் புத்தகாலயத்தாருக்கும் என் அன்பையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். கடைசியாக ஒரு வார்த்தை. இந்த நாவல் பொழுதுபோக்கிற்கு மட்டும் அன்று.
சிந்தனைக்கும் சேர்த்துத்தான். இதில் அழகு எவ்வளவு உண்டோ அவ்வளவிற்கு ஆழமும் உண்டு. படிப்பவர்கள் அந்த நோக்குடன் இதை படிக்க வேண்டும். அன்புடன் நா. பார்த்தசாரதி.